நழுவவிட்ட சூர்யா, சரியாக காய் நகர்த்திய மாவீரன். புதிய ஹீரோவுடன் ரெடியாகிறது சுதா கொங்காராவின் purananuru. பிரபல இயக்குனர் சுதா கொங்காரா இயக்கத்தில் surya நடிப்பில் ரெடியாகவிருந்த திரைப்படம்தான் purananuru. ஜி.வி. பிரகாஷ்குமார் இப்படத்திற்கு இசையமைக்கிறார். தமிழ் திரையுலகை தாண்டி இப்பொழுது பாலிவுட் உலகிலும் விரைவில் களமிறங்கவிருக்கிறார் பிரபல நடிகர் surya. ஏற்கனவே அவர் நடிப்பில் வெளியான பல திரைப்படங்கள் மிகப்பெரிய வரவேற்பு பெற்று வரும் நிலையில் அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வெளியாகிறது. இவ்வாண்டின் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட திரைப்படம் கங்குவா திரைப்படம். ஏற்கனவே பிரபல இயக்குனர் சுதா கொங்காரா இயக்கத்தில் வெளியான சூரரை போற்று என்ற திரைப்படத்தில் நடித்திருந்த நடிகர் surya மீண்டும் சுதா கொங்காரா இயக்கத்தில் purananuru என்கின்ற திரைப்படத்தில் நடிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியானது. இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ்குமார் இந்த திரைப்படத்திற்கு இசையமைக்க உள்ளதாகவும் கூறப்பட்டது. ஆனால் தொடர்ச்சியாக நடிகர் surya தமிழ் மற்றும் பாலிவுட் உலகில் உருவாக உள்ள படங்களில் பிஸியாக இருக்கும் நிலையில் உடனடியாக சுதா கொங்காராவின் purananuru திரைப்படத்தில் இணைய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த சூழலில் பிரபல நடிகர் ஒருவர் பக்கம் சுதாவின் பார்வை திரும்ப அவரும் சற்றும் தாமதிக்காமல் அந்த வாய்ப்பை ஏற்றுள்ளார். கடந்த சில வருடங்களாகவே சிறப்பாக கதைகளை தேர்வு செய்து நடித்து வருகிறார் sivakarthikeyan. ஏற்கனவே அவர் நடிப்பில் இந்த ஆண்டு அயலான் என்கிற திரைப்படம் வெளியான நிலையில் விரைவில் அமரன் திரைப்படமும் அதைத் தொடர்ந்து AR Murugadoss இயக்கத்தில் உருவாகும் ஒரு திரைப்படமும் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் சுதா கொங்காரா இயக்கத்தில் உருவாகும் purananuru திரைப்படத்தில் நாயகனாக நடிக்க sivakarthikeyan தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் இதற்கான ஒப்பந்தமும் கையெழுத்திடப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.